Thoduvanam tamilin ellai நேயர்களுக்கு வணக்கம். ஏற்கனவே ஒரு காணொலியிலே படித்ததில் பிடித்தது குறித்து சிந்தித்திருக்கிறோம். இன்றைக்கும் மேலே கொஞ்சம் சிந்திக்கிறோம். இந்த உண்மை இருக்கிறதே, இந்த உண்மை ஊர் சுற்றும் போது பொய் உலகையே சுற்றிவிடுகிறது. கனவுகளை நிஜமாக எண்ணி வாழ்வதும் நிஜங்களை கனவாக எண்ணி மறப்பதும் தான் வாழ்க்கை. வெற்றி என்பது பணத்தை சம்பாதிப்பது மட்டும் அல்ல, மகிழ்ச்சியை தொலைக்காமல் இருப்பதும் தான். பணம் படைத்தவன் உணவில் ருசியை தேடுகிறான், பணமற்றவன் பசியில் உணவை தேடுகிறான். கர்வம் மேலே இருந்தால் கௌரவம் கீழே இறங்கும். மகிழ்ச்சியின் ரகசியம் விரும்புவதை செய்வது, வெற்றியின் ரகசியம் செய்வதை விரும்புவது. வெற்றி எனும் மாடியை அடைய தோல்வி எனும் படிக்கட்டுகளை கட. இலவசமாய் பெறுவது இன்பம், இலவசமாய் கொடுப்பது பேரின்பம். யோசிக்காம எதுவும் செய்யக்கூடாது, செஞ்சிட்டா யோசிக்கக்கூடாது. உறுதி என்பது நிலைத்த முடிவு எடுப்பதல்ல, எடுத்த முடிவில் நிலைத்திருப்பது. வெற்றி என்பது எளிதில் இல்லை, தோல்வி என்பது இல்லவே இல்லை. விதைத்து கொண்டே இரு, முளைத்தால் மரம், முளைக்காவிட்டால் உரம். தகுதியான எதிரிகள் நமக்கு வெற்றியை தேடி தருவார்கள், தகுதியற்ற எதிரிகள் மன உளைச்சலையே தருவார்கள். தகுதி இருந்தும் வாய்ப்பு வரவில்லை என்றால் சினப்படு, வாய்ப்பு வந்தவுடன் தகுதி வரவில்லை என்றால் பயப்படு. தன்னைத்தானே செதுக்கிக் கொள்ள உளி தேவையில்லை, சில வழிகள் போதும். வாழ்க்கையை நாம் திரும்பி பார்க்கும்போது விரும்பி பார்ப்பது போல் ஏதாவது செய்திருக்க வேண்டும். பாவம் உன் பின்னால் நிழலாய் வருவது, புண்ணியம் உன் பின்னால் நிஜமாய் வருவது. பாவம் உன் பின்னால் நிழலாய் வருவது, புண்ணியம் உன் பின்னால் நிஜமாய் வருவது. ஒரு மடங்கு தேடல், இரு மடங்கு திறமை, மூன்று மடங்கு பொறுமை, இவைதான் வெற்றியின் ரகசியம். விழிப்பதற்காகத்தான் உறக்கம், வெல்வதற்காகத்தான் தோல்வி, எழுவதற்காகத்தான் வீழ்ச்சி.
வாழ்க்கையில் நம்மையும் அறியாமல் வரும் சிரிப்புக்கும் கண்ணீருக்கும் தான் மதிப்பு அதிகம். உட்கார்ந்திருப்பவனுக்கு நிற்பவனின் கஷ்டம் தெரியாது, நிற்பவனுக்கு நடப்பவனின் கஷ்டம் தெரியாது, நடப்பவனுக்கு ஓடுபவனின் கஷ்டம் தெரியாது. மனிதனாக வாழ்வது பெரிதல்ல, மனிதாபிமானத்துடன் வாழ்வதுதான் பெரிது. சண்டையில் ஒருவர்தான் வெல்ல முடியும், சமாதானத்தில் இருவரும் வெல்ல முடியும். வலிமை என்பது வெற்றியால் மட்டும் வருவதல்ல, வெற்றிக்கான போராட்டத்தில் வருவது. வீழ்வது தவறல்ல, வீழ்ந்தே கிடப்பதுதான் தவறு. புடம் போட்ட தங்கம்தான் என்றாலும் கூட எடை போட்டுதான் வாங்க வேண்டும். பணம் கேட்காதவன் நல்ல நண்பன், பணம் கொடுப்பவன் உயிர் நண்பன், பணம் இல்லை என்பவன் ஆத்ம நண்பன். உள்ளது இறைவன் கொடுத்தது, இல்லாதது இறைவன் கொடுக்க போவது. விரும்பி ஏற்பது விருந்து, விரும்பாமல் ஏற்பது மருந்து. பழிவாங்கும் எண்ணத்தால் எதிரியாவதை விட மன்னிக்கும் எண்ணத்தால் மனிதனாகலாம். அடி முட்டாள் அதிகமாக பேசுகிறான், அதி புத்திசாலி மௌனமாக இருக்கிறான். நம்பி வாழ்வது வாழ்க்கை அல்ல, நம்பிக்கையோடு வாழ்வதே வாழ்க்கை. இந்த அளவிலே படித்ததில் பிடித்ததை உங்களோடு பகிர்ந்து கொள்வதிலே மகிழ்ச்சி. அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை கொஞ்சம் சிந்திப்போம் நண்பர்களே. வணக்கம்.